ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் karuvadu thokku தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். யாருக்கு தான் கருவாடு பிடிக்காது? நான்வெஜ் சாப்பிட்ற எல்லாருக்குமே கருவாடு ரொம்ப பிடிக்கும். எந்த கருவாடாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறை தொக்கு வச்சு பாருங்கள். இது சாதத்துலேருந்து டிஃபன் வரையும் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் கிலோ அளவு சின்ன வெங்காயமை இந்த மாதிரி சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடலுக்கும் ஆரோக்கியமும் கூட. இந்த மாதிரி உங்ககிட்ட மண் பாத்திரம் இருந்தால் ஒரு முறை இதில் செஞ்சு பாருங்கள். அதோட சுவையே சுவை தான். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கூட உப்பு சேர்க்கலை. உங்களோட கருவாட்டில் இருக்கிற உப்பே போதும். வேணும்னா நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு தக்காளிலாம் மசிஞ்சு வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாவே அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நான் இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த கொதித்த தண்ணியில் நான் கருவாடு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கருவாடு இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவுமே தேவையில்லை. வெறும் கரம் மசாலா இருந்தால் போதும். உங்ககிட்ட கரம் மசாலா இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருந்தோம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கருவாடு, அதை தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கலாம். வெறும் கருவாடு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். நம்ம மஞ்சத்தூள் போட்டு இந்த தண்ணியில் கொதிக்க வச்சதுலேயே நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். கொஞ்சம் கூட நம்மளுக்கு கருவாட்டோட ஸ்மெல்லே இருக்காது. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கிரேவி பதத்துக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஏழு நிமிஷம் அளவு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான கருவாடு தொக்கு நம்மளுக்கு தயாராயாச்சு. அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். பத்து நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதை நம்ம கருவாடு சேர்த்துருக்கனால கொஞ்சம் கூட நம்மளுக்கு ஸ்மெல்லே இருக்காது, நல்ல நறுமணமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.